Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேசிய ஊரக நல்வாழ்வு குழுமத்தின் கீழே ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எயித்து பாஸ் ஆனவங்க, டென்த்து ஃபெயில் ஆனவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம V One Tamil Jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நம்ம தமிழக அரசோட தேசிய ஊரக நல்வாழ்வு குழுமத்தின் கீழ் புதுக்கோட்டை மாவட்ட சித்த மருத்துவ அலுவலரின் கட்டுப்பாட்டில் கீழ் உள்ள ஆயுஷ் பிரிவுகளில் காலியாக உள்ள மருத்துவ அலுவலர், மருந்து வழங்குனர், பல்நோக்கு பணியாளர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மூணு போஸ்டிங்க்கான வேக்கன்சிஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த வேலை வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிகிறதுக்கான அறிவிப்பு தான். இந்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் சித்தா முடித்தவங்க, பேச்சுலர் ஆஃப் ஹோமியோபதி முடித்தவங்க, டிப்ளமோ இன் ஃபார்மசி முடித்தவங்க, எயித்து பாஸ் ஆனவங்க, டென்த்து ஃபெயில் ஆனவங்க, எல்லா தரப்பு மக்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இது. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வர்ற பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரை தான் சொல்லியிருக்காங்க. அதனால் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிடணும். போஸ்டிங்க்கான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து மருத்துவ அலுவலர், அதாவது ஆயுஷ் பிரிவில் மருத்துவ அலுவலருக்கான வேலைவாய்ப்பு. டோட்டலாக மூணு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ராயவரம் மற்றும் கீழாநிலையில் ரெண்டு போஸ்டிங்கும், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பெருங்களூரில் ஒரு போஸ்டிங்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ராயபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சித்தா போஸ்டிங்காக அப்ளை பண்ணுறவங்களுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா Bachelor of Siddha medicine and surgery complete பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எம்டி சித்தா முடிச்சிருந்தா எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி பெருங்களூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்க போஸ்டிங்க்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா Bachelor of Homeopathy medicine and surgery complete பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சேலரி பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி நாலாயிரம் ரூபா மந்த்லி சேலரியாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. Bachelor of Siddha medicine and surgery, Bachelor of Homeopathy medicine and surgery complete பண்ணவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மருந்து வழங்குனர், அதாவது டிஸ்பென்சருக்கான வேலைவாய்ப்பு. இந்த போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக மூணு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கோணாப்பட்டுக்கு ஒரு வேகன்சியும், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பெருங்களூர் மற்றும் கொடும்பலூருக்கு இரண்டு வேகன்சியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு வேகன்சிக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் இன்டகிரேட்டட் ஃபார்மசி இல்லைன்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி ஆயுர்வேதா இல்லைன்னா ஹோமியோபதியில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வேகன்சிஸ்க்கெல்லாம் வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா தினக்கூலி அடிப்படையில் கொடுப்பாங்க. அதாவது டெய்லி வேஜஸில், அதாவது ரூபாய் எழுநூற்றம்பது ரூபா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு சம்பளமாக கிடைக்கும். இந்த வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா பிரிவில் ஒரு வேகன்சியும் ஹோமியோபதி பிரிவில் ரெண்டு வேகன்சியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பல்நோக்கு பணியாளருக்கானது, அதாவது மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கானது. இந்த போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆறு வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆறு வேகன்சிஸும் பார்த்தீங்கன்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கோணாப்பட்டு, வடகாடு, மரமடக்கி, கொடும்பாளூர், சிங்கவனம் மற்றும் அரசு மருத்துவமனை விராலிமலையில் டோட்டலாக ஆறையும் டிவைட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பல்நோக்கு பணியாளருக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாவது பாஸ் பண்ணியிருக்கணும். இல்லைனா டென்த்து ஃபெயில் ஆனவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதாவது எயித்து பாஸ் பண்ணவங்க, நைன்த்து படிக்க முடியாமல் நிறுத்தினவங்க, இல்லை டென்த்து ஃபெயில் ஆனவங்க, டென்த்து பாஸ் ஆனவங்களும் அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தினக்கூலி அடிப்படையில் தான் சம்பளம் தருவாங்க. அதாவது டெய்லியும் முந்நூறுரூவா டெய்லி வேஜஸில் கொடுத்துருவாங்க. இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷனை எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். இது எல்லா ஜாப்ஸுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில், டெம்பரவரி பேசிக்கில் தான் ஃபில் பண்ணுறாங்க. இந்த போஸ்டிங்க்கெலாம் அப்ளை பண்ணுற முறை பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அதை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி தேவையான சான்றிதழ்களை பூரா அட்டாச் பண்ணி அவங்க கொடுத்துருக்க அட்ரஸுக்கு வர்ற பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்குள்ளே அனுப்பி வச்சிடணும். அதாவது தபால் மூலியமாகவோ இல்லை நேரடியாகவோ கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு, இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை அனுப்ப வேண்டிய முகவரியையும் அதுக்கான தொலைபேசி நம்பரையும் அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்க கொடுத்துருக்க தொலைபேசி நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது போஸ்டிங்கோட சீட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கோ டிக்ரீஸ் ஆகிறதுக்கோ சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற போகிறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணி உங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோகிராஃப், அதாவது ரீசெண்டாக மூணு மாதத்துக்குள்ளே எடுத்த ஃபோட்டோகிராஃபை இதில் ஒட்டி உங்கள் பேர் கேபிட்டல் லெட்டர்ஸில், உங்கள் ஃபாதர் ஆர் ஹஸ்பண்ட் நேமு, அதுக்கப்புறம் date of birth, age, educational qualification, உங்களுடைய Aadhaar number, community certificate, current residential address, permanent address, experience certificate, email I D, உங்களுடைய ஃபோன் நம்பர், அதாவது ஃபோன் நம்பரும் செல் நம்பரும் இமெயில் ஐடியும் ஆக்டிவேஷனில் இருக்கிற நம்பராக கொடுங்க. இந்த அப்ளிகேஷன் கூட நீங்கள் அனுப்ப வேண்டிய டாக்குமெண்ட்ஸையும் அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது சமீபத்தில் எடுக்கப்பட்ட ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அது இல்லாமல் உங்களுடைய birth certificate, tenth certificate, plus two முடிச்சிருந்தீங்கன்னா plus two certificate, இதெல்லாம் இது கூட அட்டாச் பண்ணணும். முக்கியமாக உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை இது கூட அட்டாச் பண்ணணும். நீங்கள் அனுப்புகிற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே அதோட உங்களுடைய ஜெராக்ஸ் காப்பியை மட்டும்தான் அனுப்பணும். கம்பல்சரி ஒரிஜினல் அனுப்பிச்சிடாதீங்க.
தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் உங்களுடைய இருப்பிடச் சான்று, அதாவது வருவாய்த்துறையினால் வழங்கப்பட்ட இருப்பிடச் சான்று, இல்லைன்னா வாக்காளர் அடையாள அட்டை, இல்லைனா ஆதார் அட்டை, இல்லைனா குடும்ப அட்டை, இல்லைனா பான் கார்டு, இதில் ஏதாவது ஒரு இதை நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணணும். இது கூட உங்கள் ஸ்கூலில் கொடுத்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை இது கூட அட்டாச் பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்க மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா ஒரு வட்டார மருத்துவ அலுவலர்கிட்ட ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அதாவது இவர் வந்து இவரது உடல்நிலை தகுதி பெற்றது, அதாவது இந்த பணிக்கு இவரது உடல்நிலை தகுதி பெற்றது அப்படின்ற ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி இது கூட அட்டாச் பண்ணணும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டை இது கூட அட்டாச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனியிலேருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டுக்கும் வாங்கி இது கூட அட்டாச் பண்ணணும். அடிஷ்னலாக உங்கள்கிட்ட வேறு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் இது கூட அட்டாச் பண்ணலாம். கடைசியாக அப்ளிகேஷனை ஃபுல்லாக தரவா எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் ஃபில் பண்ணி அவங்க கேட்டிருக்க சான்றிதழ்களை பூரா இது கூட ஜெராக்ஸ் காப்பியை அட்டாச் பண்ணி வர்ற பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், புதுக்கோட்டை ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று அப்படின்ற முகவரிக்கு உடனே தபால் மூலியமாகவோ இல்லை நேரடியாகவோ கொண்டு போய் சேர்த்துருங்க. இந்த ஜாபுக்கு இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்க மக்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஜாபுக்கு எலிஜிபிளாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான டீட்டெயில், அப்ளிகேஷன் டீட்டெயில் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம V One Tamil Jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க friends. All the best. Thank you.